Congress மீனவரணி சார்பில் வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் தொடங்கி நடைபெற்றது. Chennai சத்தியமூர்த்தி பவனில் இன்று மீனவர் Congress சார்பில் வாக்கு திருட்டுக்கு எதிராக பொதுமக்களிடம் 1 லட்சம் கையெழுத்து வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு மீனவ Congress தலைவர் Jordan தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைப்புச் செயலாளர் TNCC Rammohan, துணைத் தலைவர் விஜயன், பொதுச் செயலாளர் வாசு, PCC உறுப்பினர் சுகுமார், முருகானந்தம், மாமன்ற உறுப்பினர் சுரேஷ்குமார், BCC உறுப்பினர் பாலச்சந்தர், அகில இந்திய மீனவர் Congress செயலாளர் ஜெசோ மேரி மற்றும் ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றனர்.
தமிழ்நாடு மீனவர் Congress சார்பில் ஓட்டு திருட்டுக்கு எதிராக இந்த கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்துள்ளோம். இந்த கையெழுத்து இயக்கத்தின் வழியாக நாங்கள் மீனவர் Congress சார்பாக தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் கையெழுத்தை வாங்கி நாங்கள் வருகின்ற 15ஆம் தேதிக்குள் எங்களுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களிடம் நாங்கள் ஒப்படைப்போம் என்பதையும் நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னதாக அகில இந்திய Congress மீனவ தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் பிறந்த நாள் சத்தியமூர்த்தி பவனில் கேக் வெட்டி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
இன்றைய தினம் எங்களுடைய அகில இந்திய மீனவர் Congress தலைவர் திரு எஸ் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு Congress இன் தலைமையகமான Chennai சத்தியமூர்த்தி பவனிலே கேக் வெட்டி இனிப்பு வழங்கி இன்று கொண்டாடி இருக்கின்றோம்.